அண்ணன் அவர்கள் விஸ்வகர்மா மகளிர் பேரவை தூத்துக்குடி அவர்கள்.
தூத்துக்குடி மாவட்டத்தின் சார்பாக இந்த விழாவினை கலந்து கொள்ள வந்திருக்கிறேன். அகில இந்திய விஸ்வகர்மா பேரவையினுடைய முப்பத்தி எட்டாவது தேசிய பொதுக்குழு விழா இந்த இது ஒரு மகத்தான விழாவிலே கலந்து கொள்வதில் தூத்துக்குடி மாவட்ட விஸ்வகர்மா சமுதாயத்தின் மக்களின் சார்பாக நானும் பெருமை கொள்கின்றேன் என்பதை உங்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். அகில இந்திய விஸ்வகர்மா பேரவை முப்பத்தி எட்டு ஆண்டு காலமாக ஒரு மகத்தான சேவையை ஆற்றிக் கொண்டிருப்பதை தமிழ்நாடு முழுக்க பரவி இருக்கின்ற நம்ம விஸ்வகர்மா சமுதாயங்கள் அனைத்தும் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ள உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். இனி வருங்காலத்திலே நம் சமுதாயம் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை ஐயா இந்த செயற்குழு கூட்டத்தை முன்னு தலைமையேற்று நடத்துகின்ற மரியாதைக்குரிய ஐயா குமாராச்சாரி அவர்களுடைய செயல்பாடுகளையும் அருமை சகோதரர் மருது கணேஷ் அவர்களுடைய செயல்பாடுகளையும் தமிழகமெங்கும் உள்ள அனைத்து சங்கங்களும் இதை வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டு செயல்படுமாறு உங்களை பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். இனி வருங்காலத்திலே பல சவால்கள் நம் சமுதாயத்துக்கு காத்துக் கொண்டிருக்கிறது. சவால்கள் மட்டுமல்ல, சூழ்ச்சியும் காத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கெல்லாம் ஈடு கொடுத்து வாழ வேண்டிய கட்டாயத்திலே நமது விஸ்வகர்மா சமுதாயம் இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் ஒரு பல தீர்மானங்களை இந்த முன்மொழியை காத்திருக்கின்றார்கள். அந்த தீர்மானத்தில் அந்த தீர்மானத்திலே நமது சமுதாயத்திற்கு கிடைக்க வேண்டிய பொருளாதார அடிப்படையிலும் கல்வி வேலை வாய்ப்பிலும் மூணு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கட்டாயமாக பெற்றே தீர வேண்டும் என்ற ஒரு தீர்மானமாக இங்கு தீர்மானம் இயற்றிட காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் நம் சமுதாய பெரியவர்கள் அனைவரும். இனி வருங்காலத்தில் மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் எப்படி கிடைக்க வேண்டும் அப்படி என்பது ஒரு போர்க்குணம் நமது மக்கள் அனைவருக்கும் வேண்டும் என்பதை தெரியப்படுத்திக். தூத்துக்குடி மாவட்டம் ஒரு போர்க்குணம் மாவட்டம். பல போராட்டங்களையும் நம் சமுதாயத்துக்காக நம்ம சங்கங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மூணு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு என்பது அரசாங்கத்தில் நிலுவையிலே காத்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னோட்டமாக இதற்கு முன்னோட்டமாக இந்த இடஒதுக்கீடு கொள்கை வந்து என்னன்னா, யாருக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, யாருக்கெல்லாம் வேலை வாய்ப்பு இன்னும் பலன் கிடைக்கவில்லை என்பதை ஆய்வு செய்வதற்காக இந்த இடஒதுக்கீடு கொள்கையை மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்பதை ஒரு ஒரு தீர்மானமாக கொண்டு வர வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கின்றேன். மறு ஆய்வு செய்தால்தான் எல்லாரும் ஏற்கனவே இடஒதுக்கீடு கொள்கையால் பலனடைந்தவர்கள் அனைவரும் பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைந்து விட்டார்கள். நமது சமுதாயம் மட்டும் இன்னும் அந்த இலக்கை எட்டவில்லை. அதற்கு காரணம் நமது இடஒதுக்கீடு கொள்கையின் அப்படியே வந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் சுதந்திரம் வாங்கும் போது உள்ள ஒரு கொள்கையை இன்னும் பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நமக்கு கொடுக்கப்பட்ட பிற்பட்டவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு கடலில் கலந்த பெருங்காயம் போன்று நம்மளுடைய கடலில் பெருங்காயம் வந்த வாசனை எப்படி கிடைக்கும்? அதே மாதிரிதான் நம்ம சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு கொள்கையினால் எந்த பலனும் கிடைக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னும் சொல்ல போனால் இடஒதுக்கீடை பற்றி மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் ஒரு வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்தால் எங்களுக்கு எதுக்கு இந்த கூட்டம் எதுக்கெல்லாம் கேட்டுருக்காங்கன்னா ஏன் கோரிக்கை வைக்க போறோம்? இத்தனை சதவீதம் உங்களுக்கு கிடைச்சிருக்க ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க வேண்டியதான அரசாங்கம் கிடையாது. ஏன்னா வெள்ளை அறிக்கை கொடுத்தா கூட்டு வெளிப்பட்டுரும். இவங்களுக்கு எல்லாம் விஸ்வகர்ம சமுதாயத்துக்கு இன்னும் இடஒதுக்கீடு கிடைக்கல, அந்த மக்கள் நம்மளை நோக்கி திருப்பி நம்மளை நோக்கி ஒரு போர் போர் முரசு கொட்டி கொட்டுவார்கள் என்ற பயத்துடன் நம்ம சமுதாயத்தை பற்றி இன்னும் இந்த இடஒதுக்கீடு கொள்கையில் இன்னும் வந்து நம்மளுடைய ஒரு இடஒதுக்கீடு கொள்கை நம்ம சமுதாயத்தை வஞ்சிக்கப்படுகிறது என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரியப்படுத்துகிறேன். ஆகையால் இடஒதுக்கீடு கொள்கைக்காக அன்பு சகோதரர் மருது கணேசன் எந்த ஒரு ஊரிலும் எந்த ஒரு கூட்டத்திலும் இதற்காக போராட முன் வந்தால் தூத்துக்குடி மாவட்டம் முதன்மையாக இருந்தது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை நாங்கள் தெல்ல தெளிவாக கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னும் நிறைய தூத்துக்குடி மாவட்டத்தில் நடந்த நிகழ்ச்சி நிறைய சொல்லலாம். அதனால தம்பியுடைய அன்பு கட்டளைக்கு இணங்க நான் அடுத்த கூட்டத்துல இன்னும் விரிவாக பேசலாம் என்பதை உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறும் தூத்துக்குடி மாவட்டம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு உமேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.